வணக்கம். இன்று சிங்கப்பெண் சீரியலில் வருகின்ற ஆனந்தியுடைய அந்த கதையில் சில கருத்துக்களை நான் கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஆனந்தி என்னும் கதாபாத்திரம் இப்பொழுது ஒரு இக்கட்டான நிலைமையில் இருக்கின்றாள். மனம் விரும்புவது அன்புவை, ஆனால் வயிற்றில் அவள் அறியாமலே அவள் சுமந்து கொண்டிருப்பது மகேஷின் கருவை என்று அந்த கதை நகர்கிறது. ஆனால் அவள் விரும்புகிற ரெண்டு சோடிகளையுமே, அன்புவையும் ஆனந்தியையும் சேர்த்து வைப்பதைத்தான் பெரும் வாசகர்கள் ரசிகர்கள் எல்லோருமே விரும்புகிறார்கள். இந்த இக்கட்டான நிலைமையை மாற்றுவதற்கு கதையில் சில மாற்றங்கள் ஏற்படுமாயிருந்தால் அது சாத்தியமாகும். எப்படி என்றால், ஒரு விருந்து நடந்தபோது அதில் அந்த அவர்களுக்கு குடிக்க கொடுக்கப்பட்ட பானத்துக்குள் போதை மருந்து ஏதோ கலக்கப்பட்டதால் தான் அன்று மகேஷும் ஆனந்தியும் மயங்கிய நிலையில் ஒரு அறைக்குள் படுத்திருக்கும் காட்சி ஒன்று வெளியானது. அந்த காட்சியின் போதுதான் அவர்களுக்குள் தப்பு நடந்ததாக அந்த கதையில் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆனால் இப்பொழுது நினைத்தால் கதையை மாற்றலாம். எப்படியெனில், மயங்கிய நிலையில் வந்து மகேஷ் படுத்திருக்கிறது உண்மையாக இருக்கலாம். ஆனால் ஆனந்தியின் வயிற்றில் வந்தது ஒன்றில் உண்மையாக அது குழந்தை அல்ல, அது அந்த ரசாயன மருந்துகளால் ஏற்பட்ட ஒரு புற்றுநோய் கட்டி என்று சொல்லி பிறகு கதையை மாற்றலாம். இல்லை என்றால் அந்த வைத்தியசாலையில் இவர் மித்ரா பணம் கொடுத்து கருணாகரன் மித்ரா போன்றோர் செய்த சூழ்ச்சியின் காரணமாக அவர்கள் போலியான ஒரு அறிக்கையை அந்த கொஸ்டல் வார்டனுக்கு ஆனந்தி கற்பம் என்று சொன்னதாக வெளிப்படுத்தலாம். அப்படியும் இல்லை என்றால் அன்புவை ஏதோ ஒரு கட்டத்தில், அன்புவை சுயநிலை இழந்த நிலையில் ஏதோ ஒரு கட்டத்தில் ஆனந்தியோடு சேர்ந்ததாக, ஆனந்தியின் வயிற்றில் வளர்வது அன்புவின் குழந்தைதான் என்று கதையை மாற்றி கடைசியில் ரெண்டு பேரையும் சோடியாக சேர்த்து வைக்கலாம். இதுதான் உண்மையில் ஒரு பெண் ஒருவருக்கு குழந்தையை சுமக்கின்றாள் என்றால் அவள் தான் விரும்புவனை தி விரும்புபவனை திருமணம் செய்து வாழ முடியாத ஒரு கட்டம். அதாவது கௌரவமான ஒரு வாழ்க்கையை அவள் அமைத்து கொள்ள முடியாது. எனவே செய்யக்கூடிய காரியம் இதுதான். அன்பும் மகேஷ் மூக்கத்தனமான ஒரு காதலாகத்தான் இருக்கிறது. ஆனந்தி மீது பிடிவாதம் இதாக இருக்கிறது. ஆனால் மகேஷுக்கு இந்த நிலைமைகளை விளங்கக்கூடிய மாதிரி கதை நகருமே இருந்தால், ஏன் மகேஷ் ஒருவேளை ஆனந்தியின் அக்காவையே விரும்பக்கூடிய நிலைமைக்கு கதையை கொண்டு போகலாம். ஆனந்தியின் அக்காவும் உண்மையில் அழகான ஒரு கதாபாத்திரமாகத்தான் இருக்கிறார்.
எனவே அப்படியும் கொண்டு போகலாம். அந்த குடும்பத்தை மிகவும் நேசிப்பதால், ஆனந்தியின் தாய் தந்தையை தனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற காரணத்தால் ஆனந்தியின் அக்காவை நான் திருமணம் செய்கிறேன் என்றும் கொண்டு போகலாம். ஆனால் சில பேர் ஒரே குடும்பத்துக்குள் காதலித்த பெண்ணை பார்த்து கொண்டிருப்பது கஷ்டம் என்று சொல்லி அப்படி வருவதை தவிர்த்து கொள்வார்கள். இது எப்படி அமையுமோ தெரியவில்லை. கதையின் போக்கு கதாசிரியருடைய கற்பனையிலும் கைகளிலும் தான் இருக்கிறது. பேனா எப்படி எழுதுகிறதோ அதுவே இந்த கதாபாத்திரத்தின் விதியாக மாறும். பொறுத்திருந்து பார்ப்போம்.